வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோருக்கும் இடையே ஆனால் அந்த மோதல் போக்கு உச்சத்தை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் பாமக எம்எல்ஏ ராமதாஸ் அவர்களை அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்த முயற்சி செய்தது வந்து பார்த்தோம்னால் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேலம் வாழப்பாடி அருகே அவர் சென்று கொண்டிருந்த பொழுது அவரை அவருடைய காரை சுற்றி வளைத்து அன்புமணி ஆதரவாளர்கள் கற்களை கொண்டியும் அதே போன்று உருட்டுக்கட்டைகளை கொண்டும் எறிந்தனர். இதனால் ஒரு சிலர் காயமடைந்தனர். இந்த நிலையில் பாமகவில் புதிய செயல் தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அவருடைய மகள் காந்திமதி அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். நான் செய்த தவறுகளில் ஒன்று அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது என பாமக நிறுவனர் ஆதங்கத்துடன் தெரிவித்திருக்கிறார். மற்றொரு தவறு அன்புமணிக்கு கட்சி தலைவர் பதவியை கொடுத்தது எனவும் அன்புமணி தலைமையில் ஒரு கும்பல் செயல்பட்டு வருகிறது, அன்புமணியின் பேச்சும் செயலும் அருவருக்கத்தக்கதாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இருவருக்கும் இடையேயான அந்த மோதல் போக்கு தற்பொழுது தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது நான் செய்த தவறுகளில் ஒன்று அன்புமணியை ஒன்றிய அமைச்சராக்கியது எனவும் இது தொடர்பாக திண்டிபுரம் தைலாபுரம் தோட்டத்தில் அவர் தெரிவித்திருக்கிறார். அரசியலில் சில தவறுகளை நான் செய்ததுண்டு. நான் செய்த தவறுகளில் ஒன்று அன்புமணியை ஒன்றிய அமைச்சராக்கியது. மற்றொரு தவறு அன்புமணிக்கு கட்சி தலைவர் பதவியை கொடுத்தது. அன்புமணியின் பேச்சும் செயலும் அருவருக்கத்தக்கதாக உள்ளது. பாமகவில் ஒரு பிளவு ஏற்பட்டுள்ளதாக மற்றவர்கள் நினைக்கும் அளவுக்கு அன்புமணியின் பேச்சும் செயல்பாடும் அமைந்திருக்கிறது. அன்புமணி கும்பல் பற்றி சொன்னால் என் வளர்ப்பு சரியில்லை என்பீர்கள். அன்புமணி கும்பலில் உள்ள எல்லோரும் நான் வளர்த்த பிள்ளைகள் தான். நான் வளர்த்த பிள்ளைகள் சில பல காரணங்களுக்காக அன்புமணியுடன் சேர்ந்து விட்டனர். பாமகவில் உள்ள ஐந்து எம்எல்ஏக்களில் இரண்டு பேர் என்னுடன் உள்ளனர், மூன்று பேர் அன்புமணியுடன் இருக்கின்றனர். அண்மையில் பிரதமர் மோடி சேலத்தில் என்னை ஆறத்தழுவி பாராட்டினார். பாசத்தோடு பழகிய இந்திய தலைவர்கள் என் மீது மிகுந்த மரி மதிப்பு வைத்திருந்தனர். சட்டமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் என்னோடு இருக்கின்றனர். இந்த நிலையில் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து இதுபோன்று செயல்பட்டு கொண்டிருப்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது என்று வேதனையுடன் அவர் தெரிவித்திருக்கிறார். அன்புமணி அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பேசிய போது, நான் ராமதாஸ் அவர்களுடன் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை, அவருடன் இருப்பவர்கள் அவருக்கு எதிரானவர்கள், திமுக கும்பலுடன் கூட்டணி வைத்திருப்பவர்கள், எந்த காலத்திலும் நான் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் அன்புமணி அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது இந்த மோதல் போக்கு வெடித்திருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு பிரிவு ஒரு கூட்டணியிலும், ராமதாஸ் தலைமையில் ஒரு பிரிவு மற்றொரு கூட்டணியிலும் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.